தாம்பரம் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள் அனுசரிப்பு. தாம்பரம் மாநகர் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தாம்பரம் பேருந்து நிறுத்தம் அருகே டாக்டர் அம்பேத்கர் 67வது நினைவு நாள் அனுசரிப்பு இன்று நடைபெற்றது. விசிக தெற்கு மாவட்ட செயலாளர் சாமுவேல் எபிநேசர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்களை தூவி வீர வணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கு.கா. பகலவன் மாநில செய்தி தொடர்பாளர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினார். இந்நிகழ்வில் தொகுதி பொறுப்பாளர் செல் சேகர், தொகுதி செயலாளர் ரஞ்சன், நகர செயலாளர் ராமானுஜம், ஆதி சாலமன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். தாம்பரம் மாநகர் தெற்கு மாவட்ட வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல. விடுதலை சிறுத்தைகள் திருமா தம்பிகள் வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, காரல் மார்க்சுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். தாம்பரம் மாநகரத்தின் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை கொள்கை வெல்ல களமாடுவோம். கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே சனாதனத்தை வேரறுப்போம். சனாதனத்தை வேரறுப்போம். சமத்துவத்தை படைப்போம். சமத்துவத்தை படைப்போம்.